மனிதனுக்கு சோதனை வரும் பொழுது பொறுமையாக இருந்து அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தோம் என்று சொன்னால், நிச்சயமாக எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய சோதனையாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நிச்சயமாக அதை சரி செய்வான். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா மனிதர்களை பலவிதமாக சோதனைக்குள்ளாக்குவான். வியாபாரத்தில் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஏதாவது குறைபாடுகளை ஏற்படுத்தி அல்லாஹ் சோதனைக்குள்ளாக்குவான். குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கு மத்தியில் ஏதாவது குழப்பங்கள் ஏற்பட்டு அதன் மூலமாக சோதனைகள் ஏற்படலாம். ஏழ்மையை கொடுத்து அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சோதிக்கலாம். கஷ்டத்தை கொடுத்து அல்லாஹ் சோதிக்கலாம். எதிரிகளை சாட்டி அல்லாஹ் சோதிக்கலாம். நமக்கு எதிரான ஆட்சியாளர்களை அல்லாஹ் கொடுத்து நம்மை சோதிக்கலாம். எந்த நிலை வந்தாலும் சரி, எப்படிப்பட்ட நிலை இருந்தாலும் சரி, நாம் செய்ய வேண்டியது பொறுமை. இரண்டாவது அல்லாஹ்விடத்தில் துஆ. இந்த துஆ என்ன துஆ ஓதணும்? ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும், எவ்வளோ பெரிய சோதனைகள் வந்தாலும் இந்த துஆவை செய்யுங்க. ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். யா அல்லாஹ், நீயே எங்களுக்கு போதுமானவன், நீயே சிறந்த பாதுகாவலன் என்ற இந்த துஆவை அதிக அதிகமாக ஓத முழுமையாக முயற்சி செய்ய வேண்டும். ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல்.